அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூலிலே நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஒரு நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு வருகிறார். அல்லாஹுவின் திருத்தூதரே, நான் ஜிஹாது செய்ய போகிறேன், அறப்போர் செய்ய போகிறேன், எனக்கு நீங்கள் அனுமதி தாருங்கள் என்று கேட்கின்றார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், தோழரே, உனக்கு தாய் இருக்கின்றார்களா, தந்தை இருக்கின்றாரா, அல்லது இருவரும் இருக்கிறார்களா என்று கேட்கின்றார் என்று கேட்கின்றார்கள். அதற்கு அந்த நபித்தோழர் சொல்கிறார், அல்லாஹ்வின் திருத்தூதரே, எனக்கு தாயும் இருக்கிறார்கள், தந்தையும் இருக்கிறார். உடனே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படியானால் அந்த இருவருக்கும் செய்ய வேண்டிய கடமையை நீ செய், அந்த இருவரையும் நல்ல விதமாக நீ கண்காணித்துக் கொள், அந்த இருவருக்கும் நீ செய்ய வேண்டிய காரியங்களை ஒழுங்காக நீ செய். அறப்போரில் ஈடுபட்டால் என்ன நன்மை கிடைக்குமோ அதே நன்மையை இறைவன் உனக்கு தருவான். உன் பெற்றோரை கவனிக்காமல் நீ ஜிஹாது செய்தால், நீ அறப்போர் செய்தால் உனக்கு ஒரு நன்மையும் கிடைக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்தோழருக்கு சொன்ன வார்த்தை சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. சில பேர் ஊருக்கே சாப்பாடு போடுவாங்க, ஆனா பெற்றோருக்கு ஒரு கவலம் உணவை கூட கொடுக்க மாட்டார்கள். ஊருக்கே குளிர்பானங்கள் அல்லது பானங்கள் கொடுப்பார்கள், பெற்ற தாய் தந்தைக்கு ஒரு மடக்கு தண்ணீர் கொடுக்க மாட்டார்கள். ஊரில் உள்ள எல்லோரையும் கவனிப்பார்கள், ஆனால் தன் வீட்டில் அடுத்த அறையில் படுத்து கிடக்கின்ற பெற்றோரை கவனிக்க மாட்டார்கள். இதெல்லாம் நன்மையான காரியமா? நீ ஊருக்கே சோறு பொங்கி போட்டாலும் உன் தாய்க்கு கொடுத்த மாதிரி வருமா? உன் தந்தைக்கு கொடுத்ததை போன்று வருமா? மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. பெற்றோர்களின் மனம் புண்படும்படி நடந்து கொண்டு ஒருவன் எந்த நற்கர்மத்தை செய்தாலும் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான்.
அல்லாஹுடைய திருப்தி நமக்கு கிடைக்க வேண்டுமானால், அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் பெற்றோரின் பொருத்தத்திற்கு நாம் ஆளாக வேண்டும். என் மகன் என்னை நல்ல விதமாக கவனித்துக் கொள்கின்றான், எனக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் அவன் செய்கின்றான். என் கண்ணில் கண்களில் ஆனந்த கண்ணீரை தவிர வேதனையான கண்ணீர்கள் வராமல் பார்த்துக் கொள்கிறார். இந்த பொருத்தம் தான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத் தரும். அதே நேரத்தில் பெற்றோரின் பொருத்தம் இல்லை என்றால், பெற்றோரின் கோபத்திற்கு ஒருவன் ஆளாகிவிட்டால் அதுவே அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகுவதற்கு காரணமாக ஆகிவிடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். இன்றைக்கு பெரும்பாலும் பெற்றோர்களை முதியோர் இல்லங்களில் சென்று நாம் தள்ளிவிடுகின்றோம். அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா, மரணமாகிவிட்டார்களா, சாப்பிட்டார்களா, குடித்தார்களா, குளித்தார்களா, ஆடை அணிந்தார்களா, ஒழுங்காக தூங்கினார்களா, நோய்க்கு உண்டான மருந்து மாத்திரைகளை ஒழுங்காக சாப்பிட்டார்களா, எந்த சிந்தனையும் இல்லாமல் அவர்களை கொண்டு போய் தள்ள வேண்டிய இடத்துல நம்ம தள்ளியாச்சு. நாம நிம்மதியா இருப்போம். சில வீடுகள்ல அடுத்த அறையில பெற்றோரை ஒன்றாக படுக்க வைத்து அடுத்த அறையில் இருக்கக்கூடிய பெற்றோரிடத்தில் சாப்பிட்டீர்களா, குளித்தீர்களா, மாத்திரை சாப்பிட்டீர்களா, இரவு நிம்மதியாக தூங்கினீர்களா என்ற ஒரு வார்த்தை கூட கேட்காத பிள்ளைகளையும் இன்றைக்கு சமூகத்தில் பார்த்து வருகின்றோம். ஒரு எச்சரிக்கை, என்ன தவறு செய்தாலும் அதற்கு மறுமையில் தான் தண்டனை. ஒரே ஒரு தவறு உலகத்திலேயே தண்டனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அது என்ன தவறு? பெற்றோர்களுக்கு தொல்லை கொடுத்தால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பாவங்களை எல்லாம் வரிசைப்படுத்துகின்ற பொழுது உக்கூக்குல் வாலிதைன், பெற்றோருக்கு தொல்லை தருவதும் பெரும்பாவம் என்று சொன்னார்கள். அந்த பெரும்பாவத்தை ஒருவன் செய்தால் உலகத்திலேயே தண்டனை அனுபவிப்பான். இது பெருமானாருடைய எச்சரிக்கை. இன்றைக்கு பெற்றோர்களை சீ என்று சொல்வது, வெளியே போய் என்று சொல்வது, பெற்றோர்களுக்கு உணவை கொடுக்காமல் மனைவி மக்களுக்கு மட்டும் உணவை கொடுப்பது, பெற்றோர்களை முற்றிலுமாக கவனிக்காமல் மனைவி மக்களை மட்டும் கவனிப்பது, அடிப்பது, துன்புறுத்துவது, பட்டினி போடுவது, வீட்டை விட்டு வெளியே தள்ளி விடுவது, எத்தனையோ வீடியோக்களை நாம் பார்க்கின்றோமா இல்லையா? கம்பை எடுத்து அடிக்கின்றான், வாரியலால் அடிக்கின்றான், செருப்பை கலட்டி அடிக்கின்றான்.
உன்னை பத்து மாதங்கள் சுமந்து தன் உயிரை பணயம் வைத்து வகுனன் அலா வகுனின், சிரமத்திற்கு மேலால் சிரமப்பட்டு கொண்டு நம்மை பெற்றெடுத்தாளே, நாம் அவளின் வயிற்றில் இருக்கின்ற பொழுது ஒரு தடவை புரண்டு படுத்ததற்காக அவள் பட்ட வேதனை இருக்கின்றது, அதற்கு உலகத்தில் ஈடாகுமா? தன் உயிரை பணயம் வைத்தல்லவா நம்மை பெற்றெடுக்கின்றாள். அந்த தாயின் காலடியில் தானே சுவர்க்கம் இருக்கிறது. அந்த தாய்க்கு பணிவிடை செய்தால் அதுவே ஜிகாது செய்த நன்மை, அறப்போர் செய்த நன்மை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்க, இன்றைக்கு எல்லா சமுதாயத்திலும் நாம் பார்க்கின்றோம், உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் பெரும்பாலும் நல்ல செல்வத்தால் பதவியால் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் தாங்கள் இன்பமாக வாழ்வதற்கு வயதான பெற்றோர்கள்தான் இடையூறாக இருக்கிறார்கள் என்பதற்காக வாகனத்தில் அமர வைத்து காடுகளிலே இறக்கி விடுவது, பேருந்து நிலையங்களிலே அவரை இறக்கிவிட்டு அப்படியே சென்று விடுவது, ரயில் நிலையங்களிலே அவர்களை இறக்கிவிட்டு பிச்சை எடுத்து பிழைத்துக் கொள்ளட்டும் என்பதாக அவர்களை இறக்கிவிட்டு செல்லக்கூடிய அவலமான சூழ்நிலைகளை நாம் பார்த்து வருகின்றோம். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், நமக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு நிச்சயமாக வேதனையை தருவான் என்பதை இந்த இஸ்லாம் ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறது. பெற்றோர்களை பேணுவோம், அவர்களின் பொருத்தத்திற்கு நாம் ஆளாகுவோம், இறைவனுடைய நல்ல பொருத்தத்தை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் மதத்தவர்களுக்கும் அல்லாஹ் முழுமையாக வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.